சென்னையில் எலி மருந்து வைக்கப்பட்டதுனால அந்த நெடி மூலமாக ஒரு குடும்பமே இன்றைக்கி பாதிப்புக்குள்ளாயிருக்கு. அதில் 2 பிள்ளைங்க இறந்துருக்காங்க. அம்மா அப்பா ரொம்பவே தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு அவங்களுக்கு அப்படிங்கிறது தான் இந்த தொகுப்பு. அதுக்கு முன்னாடி இந்த எலி மருந்துனால் எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க, அவங்களுடைய செய்திலாம் ரொம்பவே அந்த சமயத்தில் வைரல் ஆச்சு. அதில் நடந்த சில சம்பவங்களை தான் உங்களுக்கு நான் இப்போ மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். தாராவியில் 18 வயசு பொண்ணு காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே தூக்க கலக்கத்தில் டூத் பேஸ்ட்டுக்கு பதிலாக அவங்க இந்த எலிக்கு வைக்கக்கூடிய பேஸ்ட்டை எடுத்து தன்னுடைய ப்ரஷ்ஷில் வச்சுட்டு பல்ல விளக்குனாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அவங்க இறந்து போனாங்க. அந்த செய்தியை நம்ம சில வருடங்களுக்கு முன்னால் பார்த்தோம். அதே போல் திருவாரூரை சேர்ந்த 22 வயசு பையன் முத்தழகன் அப்படிங்கிறவன், அம்மா அப்பா வீட்டில் எனக்கு பணம் கொடுக்காம இருக்காங்க, எனக்கு செலவுக்கு காசு கொடுக்கல அப்படின்னு எலி மருந்தை சாப்பிட்டு இறந்து போனான். அதே போல் விழுப்புரத்தில் மேனகா அப்படிங்கிற 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பொண்ணு அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பசங்க கிண்டல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அந்த கோபத்தில் மனமுடைஞ்சு போய் எலி மருந்தை அவள் சாப்பிட்டா. அந்த பொண்ணும் மேனகான்ற பொண்ணும் இறந்து போனாள். அதுக்கப்புறம் காரைக்காலில் 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் அவன் நல்லா படிக்கிறான் அப்படின்னு அந்த நல்லா படிக்காத ஒரு பையனுடைய பேரண்ட்ஸ், அதாவது அம்மா, அவங்க இந்த பையனுக்கு குளிர்பானத்தில் எலி மருந்தை கலந்து கொடுத்தாங்க. அந்த பையனோட பேர் பாலமணிகண்டன். அந்த பையனும் இறந்து போனான். இது புதுச்சேரி மாவட்டத்தில் நடந்த அந்த சம்பவம். அதுக்கு முன்னால் ராமநாதபுரத்தை சேர்ந்த சஞ்சீவ் அப்படிங்கிறவன் திருப்பூரில் வேலை பார்த்துட்டு இருந்தான். அப்போது சென்னையில் இருக்கக்கூடிய சூளைமேட்டில் இருக்கக்கூடிய 15 வயசு பொண்ணு கூட இன்ஸ்டாகிராமில் பழகி அந்த பொண்ணை காதலிச்சான். இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அம்மா அப்பா அந்த பிள்ளையை கண்டிச்சாங்க. அந்த பொண்ணு என்ன செஞ்சிருச்சுன்னா, அவனை நான் உன்னை தனியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்ருக்கு. கூப்பிட்டதுக்கு பிறகு அவன் அந்த பொண்ணோட பேச்சை கேட்டு இங்கே சென்னைக்கு வந்தான். அந்த வந்த சமயத்தில் அந்த மாசா குளிர்பானத்தில் எலி மருந்தை கலந்து அவனுக்கு குடிக்க கொடுத்தா. அவனும் அது நம்பி குடித்தான். தன்னோட நம்ம கூட பழகுனவங்க தானே அப்படின்னு சொல்லி நம்பி குடித்தான் அந்த குளிர்பானத்தை. குடித்த அடுத்த நொடியே அந்த பொண்ணு வந்து அவன்கிட்ட, என்னை நீ மன்னிச்சிரு, நான் உன்னோட தொல்லை என்னால் தாங்க முடியல, நீ ரொம்ப என்னை தொல்லை பண்ணுற, உன்னை எப்படியாவது தீர்த்து கட்டணும்னு நான் முடிவு பண்ணேன், அதனால தான் இந்த குளிர்பானத்தில் உனக்கு எலி மருந்தை வச்சு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட மன்னிப்பை கேட்டால் அவன் அந்த பையனும் கொஞ்ச நேரத்திலேயே துடி துடிச்சு இறந்து போனான். இப்படி இந்த எலி மருந்து சாப்பிட்டு இறந்து போனவங்களுடைய சம்பவம் நிறையா இருக்குது. ஆனால் இப்போது இந்த குன்றத்தூர் மணஞ்சேரியில் நடந்த இந்த சம்பவம் ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு எல்லாரையும். என்ன அப்படின்னு சொன்னால், கிரிதரன் அப்படிங்கிற ஒரு 34 வயசு உடைய ஒரு இளைஞர், அவர் வங்கி மேலாளராக பணிபுரிகிறாரு. அவருக்கு பவித்ரா அப்படிங்கிற மனைவி இருக்காங்க. 6 வயசில் பொண்ணு விஷாலினி, 1 வயசில் சாய் சுதர்சன் அப்படிங்கிற ஒரு பையன் இருக்கான். இவங்க போரூரில் அடுத்து இருக்கக்கூடிய குன்றத்தூர் பகுதியில் இவங்க வீட்டுக்கு புதுசாக வந்திருக்காங்க. அங்கே ரொம்பவே எலி தொல்லை அதிகமாகவே இருந்திருக்கு. அப்போது இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, சரி அந்த எலி பேடு விற்கும்ல, அதை வாங்கி வச்சுருவோம், அதில் எலி வந்து அப்படியே ஒட்டிக்கும், அப்புறம் நாள் பட அது இறந்துரும் அப்படின்னு அவங்க அதை பிளான் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் இல்லை, வீட்டில் சின்ன குழந்த இருக்குது, வேணாம், அதை வச்சா திடீர்னு அந்த பிள்ளைங்க நம்மளுக்கு தெரியாமல் கையை கையை வச்சிருச்சிங்கன்னா வேலைக்காகாது அப்படின்னு சொல்லவும், சரி எங்களுடைய பேங்க்கில் நான் வேலை செய்கிறேன்ல, அங்கே யூனிக் பெஸ்ட்டு கண்ட்ரோல் அப்படின்னு இந்த எலிக்கு கரையானுக்கெல்லாம் மருந்து அடிக்கிறவங்க இருக்காங்க, அவங்கள நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லியிருந்தார். சரி கூப்பிடுங்க, ஏன்னா எலி தொல்லை ரொம்ப இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அவரும் அந்த பெஸ்ட்டு கண்ட்ரோலுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணால் அவங்களும் வீட்டுக்கு வந்து இந்த எலியுடைய தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால 12 இடங்களில் அவங்க இந்த மருந்தை வந்து செலுத்தியிருக்காங்க. ஆனால் அது மற்றவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 12 இடத்துல இப்படி போடக்கூடாது, போட்டால் ரொம்ப நெடி வரும், இது ஒரு 3 இடத்துல மட்டும் வச்சுருந்தா போதும். ஆனால் இந்த பெஸ்ட்டு கண்ட்ரோல்லேருந்து வந்தவங்க 12 இடத்துல வச்சுட்டாங்க மருந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மருந்தை இந்த 12 இடத்துல வச்சதுனால இவங்க வந்து அன்னைக்கு இரவு அங்கே தங்கியிருக்காங்க வீட்டில். அப்போ வீட்டில் தங்கும் பொழுது ஏசியை போட்டுட்டு தூங்கினதுனால ஏசியிலிருந்து வந்த அந்த காற்று இவங்களுக்குடைய உடலுக்குள்ளே ஒரு பெரிய உபாதையை ஏற்படுத்திருச்சு. காலையில் 4 பேருமே எந்திரிச்சு ரொம்ப தள்ளாட்டம், மயக்கம், வாந்தி, இந்த பிரச்சனை. இவங்களே ஆம்புலன்ஸ் பிடிச்சி அவங்க போயிருக்காங்க மருத்துவமனைக்கு. போன கொஞ்ச நேரத்திலேயே 2 பிள்ளைங்களும் இறந்துட்டாங்க, விஷாலினியும் சாய் சுதர்சனும். அதுக்கு பிறகு அவங்க அம்மா அப்பா இப்போ ரொம்பவே சீரியஸான கண்டிஷனில் இருக்கிறாங்க. இப்போ போரூர் தனியார் மருத்துவமனையில் அவங்க சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. இதனிடையில் இந்த மருந்து அடித்தவங்க தினகரனும் சங்கர்தாஸும் இவங்க 2 பேரையுமே காவல்துறை விசாரிக்கிறாங்க, விசாரணை பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது இவங்க அடித்த அந்த மருந்துடைய லைசன்ஸு முடிஞ்சிருக்கா, இவங்க எந்த அளவுக்கு அந்த மருந்தோட டோஸ் கொடுத்தாங்க அப்படின்னு அவங்க தரப்பில் விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வீட்டில் இப்போ இருக்க மாட்டோம், நீங்கள் நிறைய மருந்து போட்டு விட்ருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் நாங்கள் போட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க இவங்க மேலே வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க.
காவல்துறை. இது மட்டும் இல்லை, இந்த யூனிக் பெஸ்ட் கண்ட்ரோலுடைய உரிமையாளரை போலீஸார் தேடிட்டு வராங்க. கூடிய விரைவில் அவரையும் கைது செய்வாங்க. இந்த சம்பவம் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டையே ஒரு நெஞ்சை உலுக்கியிருக்கு. ஒரு கடன் தொல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு மருந்து சாப்பிட்டு இறந்தவங்களுடைய விவரத்தை நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். இந்த விவகாரத்தில் இவங்க வந்து எலி மருந்து அடிச்சிட்டு வீட்டில் தூங்குனவங்க காலையில் உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போனது எதிர்பாராத ஒரு சம்பவமாக இருக்குது. ஆனால் ரெண்டு பிள்ளைங்களும் தவறி போயிட்டாங்க. பெற்றோருடைய நிலைமை ரொம்பவே கவலைக்கிடமாக இருக்குது.